அனைவருக்கும் வணக்க மக்களே. உடனுக்குடன் வானிலை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி விட்ருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்திங்கன்னா மார்ச் 2/3/2025 ஆகிறது. நம்ம தமிழகத்தில் இன்று மதியம் வெப்பநிலை பதிவுகள் பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக சென்னையில் 30 டிகிரி, வேலூர் வட உள் மாவட்டங்களில் இன்று மதியம் பார்த்திங்கன்னா மதியம் ஒரு 12 மணிக்கு மேலே அதிகபட்சமாக 35 முதல் 36 டிகிரி வரைக்கும் வட உள் மாவட்டங்களை பதிவாக வாய்ப்பு இருக்கிறது. அதே போல் திருச்சிராப்பள்ளி மாவட்டம் 30 டிகிரி செல்சியஸ், திருநெல்வேலி 30 டிகிரி செல்சியஸ், கோயம்புத்தூர் மாவட்டம் 32 டிகிரி செல்சியஸ், சேலத்தில் 32 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் பதிவாக வாய்ப்பு இருக்குது. மைசூர் 33 டிகிரி செல்சியஸ் பதிவாக வாய்ப்பு இருக்குது. புதுச்சேரி, கடலூர், திருவண்ணாமலை இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 30 முதல் 34 டிகிரி வரைக்கும் செல்சியஸ் வெப்பநிலை பதிவாக வாய்ப்பு இருக்குது மதியம். எனவே இந்த வெப்பநிலை பார்த்திங்கன்னா சென்ற ஆண்டு அதிகமான வெப்பம், இந்த ஆண்டு மார்ச் மாதத்தை விட ஏப்ரல் மே மாதம் அதிகமான வெப்ப காற்று, அதிகமான அனல் காற்று, அதிகமான வெயில் காணப்படும். இப்போவே பார்த்திங்கன்னா பிப்ரவரியில் பார்த்திங்கன்னா வரலாற்றில் இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு அதிகபட்சமாக 37 டிகிரி வரைக்கும் தொட்டுவிட்டது. பிப்ரவரியிலே பார்த்தீங்கன்னா 37 டிகிரி வரைக்கும் தொட்டு விட்டதுங்க. ஏன்னா அந்த அளவிற்கு பிப்ரவரி இந்த இறுதி வாரம் பார்த்தீங்கன்னா அதிகமான வெப்பநிலை பதிவானது நம்ம தமிழகத்தில். எல்லாரும் பார்த்துருப்போம். குறிப்பாக வட உள் மாவட்டம், மேற்கு உள் மாவட்டம் மற்றும் மத்திய உள் மாவட்டங்கள் பார்த்தீங்கன்னா அதிகமான வெப்பநிலை பதிவாக இருக்கிறது இந்த வருஷம். இதை விட மார்ச் மாதம், மார்ச்சை விட ஏப்ரல் மே மாதம் பார்த்தீங்கன்னா அதிகமான வெப்ப காற்று, அதிகமான அனல் காற்று மற்றும் அதிகமான ஹீட்டு, அதிகமான சூரியன் குத்துக்கதிர் எல்லாம். சூரியன் குத்துக்கதிர் இப்போ வடக்கிலிருந்து, அதாவது ஆஸ்திரேலியாவிலிருந்து தற்பொழுது தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி இப்போ சூரியன் குத்துக்கதிர் பயணித்து கொண்டிருக்கிறது. அதாவது நம்ம இந்தியா நோக்கி இப்போ சூரியன் குத்துக்கதிரும் வந்து கொண்டிருக்கிறது. இந்த சூரியன் குத்துக்கதிர் வர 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 என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா வெப்பம் பல மடங்கு அதிகரிக்கும். இன்னும் இந்த சூரியன் அந்த குத்துக்கதிர் வர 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 இன்னும் பார்த்திங்கன்னா வெப்பநிலை பல மடங்கு அதிகரிக்கும் நம்ம தமிழகத்தில். இதனால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம் எல்லா மாவட்ட மக்களும் வரக்கூடிய மாதங்களில் கவனமாக இருக்கணும். கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். வெயில் இந்த வருஷம் சென்ற ஆண்டும் போல் இருக்கலாம், அல்லது அதை விட கூடுதலாக கூட இருக்கலாம். ஆனால் குறையாது. இந்த ஆண்டு எனக்கு தெரிஞ்சு அதை விட கூடுதலாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா சென்ற ஆண்டே தெற்காந்திரா நம்ம தமிழகத்தில் வரலாற்றில் இல்லாத அளவிற்கு வெப்பம் பதிவானது சென்ற ஆண்டு, அதாவது 2024. இந்த ஆண்டு பார்த்திங்கன்னா அதை விட கூடுதலாக கூட ஆகலாம் வாய்ப்பு இருக்கிறது.
சரி, அடுத்து இன்று மழை வாய்ப்பு பார்த்தீங்கன்னா தற்பொழுது காற்று சுழற்சி சுமத்ரா தீவு அருகே உருவாகி இலங்கை வழியாக இலங்கை தெற்கு புறம் வழியாக கடந்து இலங்கையும் கடந்து தற்பொழுது குமரிக்கடலையும் கடந்து இப்போ வந்து மாலத்தீவு பக்கம் போயிடுச்சு. தற்பொழுது மாலத்தீவுக்கு மிக அருகே தற்பொழுது அந்த சுழற்சி தீவிர சுழற்சியாக சுழண்டு கொண்டிருக்கிறது. இது வந்து என்னதான் தீவிரமானாலும் இது வந்து பிக்கப் ஆக வாய்ப்பு இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா பெரும்பாலான அதிகமான ஈரப்பதம் காற்று இப்போ வந்து இந்த இந்திய பெருங்கடலில் இந்த அங்கே இருக்கக்கூடிய தீவுகளில் இப்போ இந்திய பெருங்கடலே தெற்கு இந்திய பெருங்கடலில் பார்த்தீங்கன்னா 2 புயல்கள் தற்பொழுது நிலை கொண்டிருக்கிறது. இந்த 2 தீவிர புயலுமே அந்த காற்றை வந்து பார்த்திங்கன்னா நிலநடுக்கோட்டுக்கு விடாமல் அதை வந்து தடுக்கிறது. அந்த 2 புயலுமே தன் பக்கம் ஒட்டுமொத்த இந்திய பெருங்கடல் காற்றும் அந்த ஈரமான நீராவி காற்று ஒட்டுமொத்தமாக இந்திய பெருங்கடலுக்கு நிலநடுக்கோட்டு மாலத்தீவு பக்கம் வரல, ஓரளவு தான் வருது. பெரும்பாலான காற்று அந்த புயல்கள் அப்படியே இருக்குது. ஸோ அதனால் இந்த சுழற்சி பிக்கப் ஆகுது. இந்த மாலத்தீவில் இருக்க இந்த சுழற்சி என்ன ஆகும்னா அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் ட்ரை ஆயிரும். அது அப்படியே காற்றோட காற்றாக கலைந்து போயிடும். எனவே இதனால் கொஞ்சம் மழை கொடுத்துட்டு போயிடுச்சு, ஒரு நல்லதான். ஆனால் இது வந்து வட இலங்கை மன்னார் வளைகுடா பகுதி இல்லைனா குமரிக்கடலுக்கு வட இலங்கை வந்திருக்கணும், இல்லைனா டெல்டா மாவட்டம் தென் மாவட்டம் பக்கத்தில் க்ளோஸாக வந்திருக்கணும். இது வந்து அப்படி வந்திருந்தால் வட மாவட்டம் சென்னைங்கெல்லாம் மழை பெஞ்சிருக்கும், நல்ல ஒரு பெனிஃபிட் கிடச்சிருக்கும். இது வந்து கொஞ்சம் கீழே போயிடுச்சு. இருந்தாலும் பெரும்பாலான மாவட்டங்கள்லாம் மழை இல்லாமல் கொஞ்சம் ஏமாற்றி விட்டது, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் கவலைப்படாதீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா டெல்டா மாவட்டங்களுக்கும் இந்த அதிகமான மழை இருக்குது, வட மாவட்டங்களுக்கும் அதிகமான மழை இருக்குது, தென் மாவட்டங்களுக்கும் அதிகமான மழை இருக்குது. மேற்கு மாவட்டம் வேலூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, பெங்களூர், கோயம்புத்தூர், எல்லா கேரளா, ஒட்டுமொத்த தென்னிந்தியா, தமிழகம் முழுவதுமே மார்ச்சை விட ஏப்ரல் மே மாதம் பதிவாகக்கூடிய அந்த கோடை மழை அப்படிங்கிறது மிக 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 சிறப்பாக இருக்கும். அது வந்து எந்த ஒரு மாற்று கருத்தே கிடையாதுங்க. இந்த வருஷம் வெயிலும் அதிகமாக இருக்கும், வெப்பநிலையும் அதிகமாக இருக்கும், மழைப்பொழிவும் அதிகமாக இருக்கும். அதாவது வெயில் எந்த அளவுக்கு அடிக்குதோ அந்த அளவுக்கு தாங்க மழை. அதாவது வெயிலை பொறுத்து தான் இந்த கோடை மழை. அதாவது கோடை மழை தான் அப்படி தான். வெயில் வந்து இப்போ அதிகமாக அடிக்குதா, ஒரு 40 டிகிரி தொட்டுச்சா அப்போ என்ன ஆகும், மழை வந்து 20 சென்டிமீட்டர் மேலே பதிவாகும். இதுதான் அந்த கோடை மழை அப்படிங்கிறது. எனவே கவலைப்படாதீங்க. வட மாவட்டங்கள் எல்லா இடங்களுக்கும் இந்த ஆண்டு கோடை மழை மிகவும் சிறப்பாக இருக்கும். கண்டிப்பாக இடிமழை, சூறாவளி காற்று வலுவான ஒரு மழையாக இந்த ஆண்டு அமையும் கண்டிப்பாக. ஸோ இதனால் நம்ம எல்லாருமே கவனமாக இருக்கணும். கோடை மழையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆபத்து இருக்கிறது. என்னன்னு கேட்டிங்கன்னா இடி மின்னல், சூறாவளி காற்று எல்லாம் வலுவாக இருக்கும். குறிப்பாக இந்த சூறாவளி காற்று அப்படிங்கிறது ஒரு புயல் காற்று போல் மரங்களை சாய்ப்பது, இந்த படுதாவியே இது அப்படியே என்ன ஆகும்னா இந்த அதாவது வாகனங்கள் அந்த சூறாவளி காற்று அடிக்கும்போது நம்ம இது அப்படியே போக முடியாது. ஏன்னு கேட்டால் நம்மளே அதை அப்படியே தள்ளுற மாதிரி ஆயிரும். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த சூறாவளி காற்று இந்த ஆண்டு வலுவாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா வெப்பம் உயர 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 என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, வெயில் அடிக்குதா அப்படியே என்ன ஆகும்னா, இப்போ கூட காற்று சுழற்சி காரணமாக காற்று வந்து தென்றல் காற்று அடிக்குது. கொஞ்சம் காற்றடி, இப்போ வெயில் அடித்தாலும் கொஞ்சம் காற்று அடிக்கும் போது கொஞ்சம் அந்த வெயில் தெரியாது. இதுவே மார்ச் இறுதி இல்லைனா ஏப்ரல் மே மாதம் பாருங்களேன், காற்று அடிக்காது. அப்படியே என்ன ஆகும், புழுக்கம் அதிகரிக்கும். எந்த ஒரு காற்றும் நம்ம தமிழகத்தில் நுழையாமல் அப்படியே ஒரு நிசப்தமாக இருக்கும். அதுதான் வெற்றிடம். அந்த வெற்றிடமாக ஒரு நாள் ஒரு ஒரு திடீர்னு ஒரு ஈரப்பதம் காற்று திடீர்னு நுழையுதுன்னு வச்சுக்கோங்களேன், எங்கெங்கெல்லாம் அதிகமான ஹீட்டு, எங்கெங்கெல்லாம் அதிகமான வெற்றிடம் ஏற்பட்டதோ அந்த இடத்த நிரப்ப அந்த கடல் காற்று போய் அப்படியே மழையாக மாற்றி, அந்த மழையாக மாற்றும்போது பிரச்சனை இல்லை. மழையாக மாற்றும்போது அந்த மழை பெய்யும்போது திடீர்னு ஒரு காற்று வீசும். அந்த காற்று மணிக்கு 70 முதல் 80, சில நேரங்களில் 90 கிலோமீட்டர் வேகத்தில் கூட வீசும் அந்த காற்று. ஏன்னா அந்த காற்று ஒரு வலுவான ஒரு காற்று. அந்த காற்று பெரும்பாலும் கோடையில் தான் ஒரு புயல் காற்று போல் அடிக்கும். நம்மளெல்லாம் பார்த்துருப்போம். அதாவது கோடை மழையும் போதே இந்த மதுரையில் கூட பார்த்திங்கன்னா பழங்காலம் அந்த மரங்கள்லாம் சாய்ந்து விட்டது. ஏன்னா ஏகப்பட்ட பழமையான மரங்கள் நம்ம தமிழகத்தில் இந்த கடந்த ஆண்டு அதற்கும் சென்ற ஆண்டு பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட மரங்கள் சாய்த்து விட்டு போயிடுச்சு. ஏன்னா காற்று அந்த அளவுக்கு இருக்கிறது. பனை மரம் எல்லாமே சாய்த்து விட்டது. எனவே இந்த ஆண்டும் அதிகமான ஹீட்டு, அதிகமான வெப்பம் காரணமாக இந்த வருஷமும் அதே போல் நடக்கலாம். அதிகமான மழை பெய்து மழை கண்டிப்பாக பெஞ்சிரும். ஆனால் மழை பெய்யும்போது இடிமின்னல் தாக்கம் அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சூறாவளி காற்றோடைய பாதிப்பும் அதிகமாக இருக்கும். எனவே அப்போ தான் நம்ம எல்லாருமே கவனமாக இருக்கணும். இந்த வருஷமும் அதிகமாக வாய்ப்பு இருக்கிறது. ஸோ அடுத்து இன்று மழைப்பொழிவு பார்த்திங்கன்னா இன்றைக்கி மார்ச் 2ஆம் தேதி டெல்டா மாவட்டங்களில் லேசான மிதமான மழை முதல் சற்று கனமழை வரைக்கும் வாய்ப்புகள் தெரிகிறது. பெரும்பாலும் மதிய நேரத்தில் லேசான சற்று கனமழை வரைக்கும் வாய்ப்பு தெரிகிறது. எங்கெங்கன்னு கேட்டிங்கன்னா நாகப்பட்டினம், முத்துப்பேட்டை, புதுக்கோட்டை மாவட்டம், திருச்சிராப்பள்ளி, தஞ்சாவூர், பெரம்பலூர், அரியலூர், மயிலாடுதுறை மற்றும் திருவாரூர், மன்னார்குடி இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா விட்டு விட்டு லேசான மிதமான மழை, ஒரு சில இடங்களில் சற்று கனமழை கூட பதிவாகலாம் டெல்டாவில். இன்றைக்கும் மழை இருக்குது, நாளைக்கும் மழை இருக்கும். அதுக்கப்புறம் டெல்டாவில் மழை இருக்காது. அதுக்கப்புறம் தமிழகத்தில் ட்ரை ஆயிரும். ஏன்னா அந்த சுழற்சி வீக் ஆயிரும். அதுக்கப்புறம் பெரும்பாலும் குளிர்காற்று வர ஆரம்பிச்சிடும். ஸோ இதனால் வாய்ப்பு குறைவு தான். இன்றும் நாளையும் மழை எதிர்பார்க்கலாம். இன்றும் நாளையும் மழை எதிர்பார்க்கப்படுகிறது. டெல்டா மாவட்டங்களில் சில இடங்களில் மிதமான மழை, சற்று கனமழை கூட பதிவாகலாம். அதேபோல் தென் மாவட்டங்கள் பார்த்திங்கன்னா இப்போ கூட மழை பெஞ்சிட்ருக்கு. இப்போ கூட ராஜபாளையம், போடிநாயக்கனூர், தேனி மாவட்டம் மற்றும் மதுரை மாவட்டம் தெற்கு பகுதி, விளாத்திக்குளம், திருநெல்வேலியில் சிறப்பான மழை பெய்திருக்கிறது. திருநெல்வேலி, அதேபோல் தூத்துக்குடி மாவட்டம் மேற்கு பகுதி, வடக்கு பகுதி, காரைக்குடி, இதில் வந்து குறிப்பாக மதுரை தெற்கு பகுதி, ராஜபாளையம் இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அதிகமான இடியுடன் கூடிய கனமழை பதிவாகி கொண்டிருக்கிறது.
இன்றும் நாளையும் தென் மாவட்டங்களுக்கு மிகவும் சிறப்பான மழை இருக்கிறது. தென் மாவட்டங்களுக்கு இன்று இரவு, நாளை அதிகாலை மற்றும் நாளை வரைக்கும் மார்ச் மாதம் 4ஆம் தேதி வரைக்கும் நல்ல மழை இருக்கிறது. மதுரை மாவட்டம் ராஜபாளையம், போடிநாயக்கனூர், கடையநல்லூர், திருநெல்வேலி, திருவனந்தபுரம், நாகர்கோவில் மற்றும் தென் கடலோர மாவட்டம் மற்றும் தென் மாவட்டம் உள்பகுதிங்க எல்லாமே விட்டு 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 கனமழை தொடருங்க. விட்டு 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 கனமழையை தொடரும். சில நேரங்களில் மிக கனமழை கூட வாய்ப்பு இருக்கிறது. திண்டுக்கல், மணப்பாறை, பழனி, அதே போல் கரூர் மாவட்டம் தெற்கு பகுதி, கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, வால்பாறை இங்கெல்லாம் கனமழை இருக்கிறது. திருவனந்தபுரம், கேரளா இன்றைக்கி வந்து கேரளா மிக கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. கேரளா முழுவதுமே கனமழை முதல் மிக கனமழை வரைக்கும், குறிப்பாக தெற்கு கேரளாவில் அதிகமான வாய்ப்பு இருக்கிறது. இலங்கையில் பார்த்திங்கன்னா இன்றைக்கும் மழை இருக்குது. இலங்கை, அதே போல் தெற்கு இலங்கை, வட இலங்கை, முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம், மன்னார் வளைகுடா பகுதி மற்றும் தெற்கு இலங்கையில் இன்றைக்கும் நாளைக்கும் கனமழை முதல் மிக கனமழை வரைக்கும் இலங்கை முழுவதுமே பதிவாகும். எனவே இலங்கையில் பார்த்திங்கன்னா இன்றைக்கும் நாளைக்கும் மிக சிறப்பான மழை இருக்குது. வட மாவட்டங்களுக்கும் வட உள் மாவட்டங்களுக்கும் கொஞ்சம் ஒரு ட்ரை, அதாவது மழை இல்லாமல் கொஞ்சம் வெயில் மட்டும் அடிக்கும். இருந்தாலும் கவலைப்படாதீங்க. வட மாவட்டங்களுக்கு அடுத்தடுத்த சுற்றுகள் காத்திருக்கிறது. எனவே வானிலை பற்றி துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்ம யூடியூப் சேனல் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி. அடுத்தடுத்து வரும் நாட்களில் பார்த்திங்கன்னா வெப்பம் பல மடங்கு அதிகரிக்கும், மழை குறையும். இந்த சுழற்சி வீக்காயிரும். இதனால் நாளை வரைக்கும் மழை இருக்கும். அதுக்கப்புறம் மழை சுத்தமாக ட்ரை ஆயிரும். அதுக்கப்புறம் சில இடங்களில் ஒரு சில நேரம் இருக்கும், பார்க்கலாம். அதுக்கப்புறம் உயர் அழுத்தங்கள் தமிழகம் பக்கத்தில் வந்துடும். அதுக்கப்புறம் மழை பெய்வது கொஞ்சம் கஷ்டம்தான். அதுக்கப்புறம் அந்த உயர் அழுத்தங்களை விலகிய பிறகு மீண்டும் மழை சதவீதம் ஏற்படும். நன்றி.